இன்றைக்கி வீடியோவில் olai appam எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். தேவையான பொருட்கள்: இட்லி மாவு ரெடி பண்ணுறதுக்கு 2 கப் புழுங்கல் அரிசிக்கு அரை கப் உளுந்து சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெல்லம் 1 கப், தேங்காய் திருவல் அரை கப், பச்சை பயிறு 4 டேபிள் ஸ்பூன், வறுத்த நிலக்கடலை அரை கப், நெய் 4 டீஸ்பூன். ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் பச்சை பயிரை நல்லா சூடாக வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா செவக்கிற மாதிரி வறுத்துக்கோங்க. பச்சை பயிறு வந்து முருகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. பச்சை பயிறு நல்லா வேக விட்டுக்கலாம். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் 1 கப் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. வெல்லத்தை நல்லா கரைய விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச மலாட்டையை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இதை வந்து ஒன்று பாதியமாக அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம வெல்லம் நல்லா வந்து கரைஞ்சிருச்சு. வெல்லத்தை வந்து நீங்கள் வந்து பாக ஸ்டேஜில் கொண்டு போக வேணாம், இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ இந்த வெல்லத்தை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த தூசுலாம் போகிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச பச்சை பயிரை தண்ணியெலாம் இழுத்து ஒரு பவுலில் வந்து செப்பரேட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை இந்த இட்லி மாவோடு சேர்த்துக்கலாம். இட்லி மாவு வந்து ரெடி பண்ணும்போது நல்லா திக்காக ரெடி பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து வெல்லத்தை போட்டு கரைக்கும் போது அது வந்து தண்ணியாகாது.
மாவு வந்து இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு வந்தால் போதும். இப்போ நம்ம வந்து இட்லி குண்டால தண்ணி ஊற்றி சுட வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஆஸ் யூஷுவல் வந்து இட்லி ஊற்றுற மாதிரி அந்த குழியில் வந்து நெய் தடவி இட்லி வந்து ஊற்றிக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணி வச்ச மாவை குழியில் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணி வச்ச அந்த பச்சை பயிரை இட்லி மேலே தூவிக்கலாம். கூடவே தேங்காய் துருவலும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபைனலாக வறுத்து பொரிச்ச அந்த மலாட்டையும் நம்ம இது மாதிரி தூவிக்கலாம். இப்போ நம்ம ஊற்றி வச்ச இட்லியை இட்லி குண்டாவில் செட் பண்ணிவிட்டு நம்ம இட்லி குண்டாவை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே இட்லி ரெடி ஆயிரும். இப்போ இட்லி தட்டு எடுத்து நம்ம வந்து ஆற வச்சுக்கலாம். நீங்கள் எப்போவுமே வந்து இட்லி வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆற விட்டு எடுத்தீங்கன்னா அந்த இட்லி ஒட்டாமல் வரும். அதே மாதிரி நீங்கள் வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தண்ணியில் டிப் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ நம்மளுடைய பாரம்பரியமான உலையப்பம் ரெடி. இப்போ நம்ம வீடியோ ரெண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பார்த்த எல்லாருக்கும் நன்றி நன்றி நன்றி.